Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டயர் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 வேகன்சி மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை பெற முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா 10th, 12th, ITI இதில் பாஸ் ஆனவங்களும் plus diploma, BE and any டிகிரியில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட், அதுக்கப்புறம் அரியர்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், அதாவது திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மாதம் 15,250 ரூபா உங்களுடைய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக இன்சென்டிவும் தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு யூனிஃபார்ம், ஷூ இது எல்லாமே கொடுத்துருவாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனி சைட்லேருந்து ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய TC, mark sheet, Aadhaar card, bank passbook இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் தான் வர சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமை ஃபார்வர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் சோஷியல் மீடியாவில் இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.